வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்மேற்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சென்னைக்கு தென்கிழக்கில் சுமார் நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு வடகிழக்கில் சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு கிழக்கே முன்னேறி சென்று மீண்டும் மேற்கு நோக்கி முன்னேறி வரும். இந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வரும்பொழுது செயலிழந்து ஒரு தாழ்வு மண்டலமாக இன்று மதிய நேரங்களில் மேற்கு நோக்கி வர இருக்கிறது. இன்று இரவு மேலும் செயலிழந்து தரையேறும் பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று இரவு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி வட மேற்காக பயணிக்க இருக்கிறது. நாளை மேலும் செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு டிசம்பர் நான்காம் தேதி மேலும் செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக தென் மேற்காக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று புதுச்சேரிக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு தரைக்காற்று நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், மேலும் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று இன்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும். தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மேற்கே முன்னேறி வரும் பொழுது பரவலாக கனமழை மிக கனமழையாக தொடர இருக்கிறது. அதே வேளையில் இன்று காலை நேரங்களில் சென்னைக்கு கனமழையாக கிடைத்தாலும் புதுச்சேரி, மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. திருவள்ளூருக்கும் காலை நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கிடைத்தாலும் இன்று மதியம் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழை என்பது பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் இன்று பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மிக கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், காரைக்கால், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்பது மதியம் மாலை நேரங்களில். இன்று கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மிக கனமழையாகவும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் வடக்கு பகுதி பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம், மதுரை இந்த இடங்கள்லாம் கனமழையாகவும், மதுரைக்கு தெற்கு உள்ள மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஓரிரு இடங்கள் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும், வடக்கே செல்ல செல்ல படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு கிழக்கே சென்று மேற்கே முன்னேறி வரும் பொழுது படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். இன்று டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை, நாளை டிசம்பர் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு தரையேறி செயலிழந்து கொண்டிருக்கும் என்பதால் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும், மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு, பெரும்பாலான இடங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்காவிட்டால் வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம். அதேவேளையில் தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் மூன்றாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் நான்காம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு குறைவாக இருந்தாலும் வட மாவட்டங்களுக்கு, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்பு பெரும்பாலான இடங்களில். டிசம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு முற்றிலுமாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக நிலவிருக்கும் என்பதால் அதே வேளையில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. டிசம்பர் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை நிலநடு அதாவது தென்சீன கடலிலிருந்து முழுமையாக வெப்ப நீராவி காற்று தமிழகத்துக்கு கிடைக்கும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் டிசம்பர் ஐந்தாம் தேதி பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஆறாம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஏழு எட்டு தேதிகளில் மையமாக வைத்து காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் ஏழு எட்டு தேதிகளும் ஒரு தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் ஒன்பது பத்து தேதியில் கடலோரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நிலை கொண்டு இருக்கும் என்பதால் டிசம்பர் பதினொன்றாம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்று பதினான்கு தேதிகள் குமரிக்கடல் வழியாக நிகழ்வு சற்று நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகள் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மழை நிகழ்வு வரும்பொழுது மழை சற்று கூடுதலாக இருக்கும். நிகழ்வு கடந்து செல்லும் பொழுது குளிர், கடுமையான குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டிசம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை கடுமையான குளிர் இருக்கும் தமிழகத்தில். அதேபோல டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கு இருந்தாலும் டிசம்பர் பதினொன்றாம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். மற்ற மாவட்டங்களுக்கு குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பன்னிரெண்டு, பதிமூன்று இரு நாட்கள் மட்டுமே தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்கு தென் மாவட்டங்கள், அதாவது டெல்டா மாவட்டங்கள், திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே டிசம்பர் பதினான்காம் தேதி மழை கிடைக்கும். வட மாவட்டங்களுக்கு குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அடுத்த நிகழ்வு வரும் வரை தொடர்ந்து தமிழகத்தில் இமயமலையிலிருந்து வரும் குளிர்காற்று தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கடுமையான குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு இப்போது மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் பரவலான மழைப்பொழிவு, அதேபோல் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக வரும் நாட்கள் அமைய இருக்கிறது. கர்நாடக எல்லோரும் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைந்தாலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வரும் நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கடலூருக்கு வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்துவிடும். இன்று தென்மேற்கு வங்கக்கடல், ஆந்திரா கடற்கரை, அதாவது மத்திய வங்கக்கடல் மேற்கு பகுதி மட்டுமே இன்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முதல் முழுமையாக காற்றின் வேகம் குறைந்துவிடும். வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, நாளை முதல் காற்றின் வேகம் குறைந்துவிடும். இன்றைய குமரிக்கடல், மன்னார் வளை வளைகுடாவில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். தென்மேற்கு வங்கக்கடலில், மத்திய மேற்கு வங்கக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் சற்று அதிகரித்து காணப்படும். நாளை முதல் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.